நண்பர்களே, வணக்கம். நீங்கள் இதுவரை AshokLeyland பேருந்தில் பயணம் செய்துள்ளீர்களா? அல்லது அதன் பிரம்மாண்டமான லாரிகள் சாலையில் செல்வதை பார்த்திருக்கிறீர்களா? இந்த கேள்வியைக் கேட்டால் ஆம் என்றுதான் எல்லோரும் சொல்வீர்கள். ஏனென்றால் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் மக்களின் கனவுகளை, பொருட்களை, எதிர்காலத்தை சுமந்து செல்லும் வாகனங்களில் அசோக் லேலண்டிற்கு ஒரு தனி இடம் உண்டு. ஆனால் ஒரு காலத்தில் இந்த மாபெரும் நிறுவனம் வெறும் கனவுகளிலிருந்துதான் உருவானது. வெளிநாட்டு கார்களை விற்றுக் கொண்டிருந்த ஒரு சிறிய நிறுவனம் இன்று இந்திய சாலைகளின் ராஜாவாக எப்படி மாறியது? அது மட்டுமின்றி நமது இராணுவத்தின் முதுகெலும்பாகவும் உலக நாடுகளின் நம்பகமான தோழனாகவும் எப்படி உருவெடுத்தது? இதுதான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகும் சுவாரஸ்யமான கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டு ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரமடைந்து ஓராண்டுதான் ஆகியிருந்தது. அப்போது ரகுநந்தன் சரண் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளருக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. வெளிநாட்டு கார்களை இறக்குமதி செய்து விற்பனை செய்யும் அசோக் மோட்டார்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை அவர் சென்னையில் தொடங்கினார். இங்கிலாந்தின் புகழ்பெற்ற ஆஸ்டின் மோட்டார் கம்பெனியின் கார்களை இங்கு விற்பதுதான் ஆரம்ப காலத்தில் அவர்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆனால் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. சரணின் கனவு இதைவிட பெரிதாக இருந்தது. சில ஆண்டுகள் கழித்து இந்திய அரசின் கொள்கைகள் மாறின. இனி வெளிநாட்டு பொருட்களை இறக்குமதி செய்வதை விட இங்கேயே உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு கொள்கை உருவானது. இது அசோக் மோட்டார்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் அதே சமயம் ஒரு வாய்ப்பாகவும் அமைந்தது. இந்த நேரத்தில்தான் இங்கிலாந்தின் மிகப்பெரிய வர்த்தக வாகன தயாரிப்பு நிறுவனமான லேலண்ட் மோட்டார்ஸ் உடன் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து ஆம் ஆண்டு அசோக் மோட்டார்ஸ் என்ற பெயர் AshokLeyland லிமிடெட் என மாறியது. இது வெறும் பெயர் மாற்றம் அல்ல, இது ஒரு நிறுவனத்தின் வர்த்தக திசையையே மாற்றியது. இனி இவர்கள் கார்களை இறக்குமதி செய்யவில்லை. இந்தியாவின் சாலைகளுக்குத் தேவையான கனரக லாரிகள் மற்றும் பேருந்துகளை அவர்களே தயாரிக்கத் தொடங்கினார்கள். இவர்களது முதல் தயாரிப்பான காமெட் பேருந்து மற்றும் லாரிகள் இந்திய போக்குவரத்து துறையில் ஒரு புரட்சியை கொண்டு வந்தன. AshokLeyland இந்திய இராணுவத்திற்கு தேவையான வாகனங்களை வழங்குவதில் AshokLeyland நிறுவனம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் மூலம் இந்திய இராணுவத்தின் போக்குவரத்து தேவைகளை நிறைவேற்றுவதில் AshokLeyland ஒரு நம்பகமான நிறுவனமாக உள்ளது. AshokLeyland வாகனங்கள் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இலங்கை, நேபாளம், வங்கதேசம், மியான்மர், தென்னாப்பிரிக்கா, கென்யா, தான்சானியா, மொசாம்பிக், மாலத்தீவு மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளுக்கு அசோக் லேலண்டின் தோஸ்த் போன்ற வாகனங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் ராஸ் அல் கைமாவில் ஒரு பேருந்து உற்பத்தி ஆலையையும் இந்த நிறுவனம் கொண்டுள்ளது. சிறந்த தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்காக AshokLeyland பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் நடைபெற்ற பதினைந்தாவது அப்பல்லோ சிவி விருதுகள் விழாவில் அதன் பாடா ரக வாகனம் சிறந்த பிக் அப் விருதை வென்றது. இதுபோன்று பல விருதுகளைப் பெற்று AshokLeyland நிறுவனம் அதன் தரத்திற்கும் தொழில்நுட்பத்திற்கும் சான்றாக திகழ்கிறது. AshokLeyland வெறும் ஒரு நிறுவனம் மட்டுமல்ல, அது இந்திய வளர்ச்சியின் ஒரு அசைக்க முடியாத அங்கம். ஒரு சிறிய கனவில் தொடங்கி ஒரு தேசத்தின் போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்து இராணுவத்தின் வலிமையையும் உலக நாடுகளின் நம்பிக்கையையும் வென்ற ஒரு வெற்றி பயணம் இது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள்.